வணக்கம். Airtel DTHல நம்ம ரீசார்ஜ் பண்ணக்கூடிய 6 month ARP recharge, 1 month pack எல்லாமே ப்ரைஸ் வந்து சேஞ்சஸ் பண்ணியிருக்கிறாங்க. இனி நம்ம ரீசார்ஜ் நியூ ப்ரைஸில் வந்து ரீசார்ஜ் பண்ணால் மட்டும்தான் அந்த பேக் ஆக்டிவேட் ஆகும். நீங்கள் ஒரு Airtel DTH கஸ்டமராக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். Airtel DTHல ரெண்டு பேக்கேஜுமே சேஞ்சஸ் பண்ணிக்கிறாங்க. ஸ்டாண்டர்ட் டெஃபினேஷன், ஹை டெஃபினேஷன் ரெண்டு பேக்குமே பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் டேஸில் தான் சேஞ்சஸ் பண்ணிக்கிறாங்க. அது என்ன பேக் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எஸ்டி பேக் பார்க்கலாம். Airtel DTHல அல்டிமேட் தமிழ் அப்படிங்கிற ஒரு எஸ்டி பேக் வந்து 1 மந்த்துக்கு ப்ரீவியஸாக 248 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ 10 ரூபா அதிகப்படுத்தி 258 ரூபாய்க்கு வந்து செட் பண்ணிக்கிறாங்க. இனிமேல் நம்ம இந்த 258 ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு இந்த பேக் ஆக்டிவேட் ஆகும். அதுவும் ஏர்டெல்லில் பார்த்தீங்கன்னா ரீசார்ஜ் கட்டாருக்கு ஒரு நாள் முன்னாடியே நம்ம ரீசார்ஜ் பண்ணால் மட்டும்தான் சஸ்பெண்ட் சார்ஜ் எடுக்க மாட்டாங்க. இல்லைன்னா 15 ரூபா பிடிமான காசு எடுப்பாங்க. ஸோ அதனால் நீங்கள் ப்ரீவியஸாக முன்னாடியே நம்ம 258 ரூபா ரீசார்ஜ் பண்ணிட்டீங்கன்னா 30 நாள் கண்டிப்பாக வரும். அப்படி இல்லைன்னா எக்ஸ்ட்ரா 15 ரூபா போகும். ஒரு 27 28 நாள் தான் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். இந்த பேக் பார்த்தீங்கன்னா 6 மாதத்துக்கு தமிழ் அல்டிமேட் ரீசார்ஜ் பண்ணணும் அப்படின்னா 1298 ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. இந்த ப்ரைஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரீசார்ஜ் ப்ரைஸு. உங்கள் அக்கௌண்ட் மைனஸில் இருந்துச்சு அப்படின்னா 15 ரூபா மைனஸில் இருந்துச்சுன்னா 50 ரூபா எக்ஸ்ட்ரா கேட்போம். ஃபஸ்ட்டு 50 ரூபா ரீசார்ஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் 1298 ரீசார்ஜ் பண்ணால் மட்டும்தான் 6 மாதம் ஆக்டிவேட் ஆகும். ஸோ நீங்கள் கேட்கலாம், 50 ரூபா கேட்குறீங்க, அந்த 15 ரூபா போக 35 ரூபா பேலன்ஸாக இருக்கும். கண்டிப்பாக இருக்கும். அது ஒரு 4 டேஸ் அதிகமாக வரும். ஓகேங்களா? இந்த அல்டிமேட் தமிழ் பேக் எஸ்டி 12 மாதம் 1 இயருக்கு ரீசார்ஜ் பண்ணணும் அப்படின்னா 2588. ஸோ இந்த அக்யூரேட் அமௌண்ட்டுக்கு நம்ம ரீசார்ஜ் பண்ணால் 1 இயர் ஆக்டிவேட் ஆகும். ஓகே, இந்த அல்டிமேட் தமிழில் சேனல்ஸ் ஏதாவது இன்க்ளூட் பண்ணாங்களா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. பழைய பேக்கில் என்ன சேனல்ஸ் இருந்துச்சோ அதே சேனல்ஸ் தான். ஜோதி டிவி கூட தமிழ் எக்ஸ்ட்ரா ஆட் ஆன் பண்ண கிடையாது. இவங்க வந்து ப்ரைஸ் தான் மாற்றிருக்காங்க. மெயினாக Airtel DTH வரக்கூடிய தமிழ் சேனல்ஸ் எல்லாமே வந்துடும். Sun network, Vijay network, Zee network, Polimer group, FDA channels, plus உங்களுக்கு ராஜ், மெகா நெட்வொர்க் இது எல்லாமே வந்துடும் உங்களுக்கு. தமிழ் ஜோதி டிவி மட்டும் வராது. அடுத்து ஸ்போர்ட்ஸில் Star Sports 1 Tamil, 2, 3, Hero Sport, Sports 18 1 இந்த மாதிரி சேனல்ஸ் எல்லாமே வந்துடும். நான் ஸ்க்ரீனில் இமேஜஸ் காமிச்சிட்ருக்கிறேன் சேனல் டீட்டெயில். ஸோ அதை நீங்கள் பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட் பேக் பார்த்தீங்கன்னா கிட்ஸ் சேனல் அதிகமாக வேணும் எங்களுக்கு, பொம்மை சேனல் அதிகமாக வேணும் அப்படின்னா தமிழ் ஃபேமிலி ஸ்போர்ட்ஸ் கிட்ஸ் இந்த பேக் எடுத்துக்கலாம். 1 மந்த்துக்கு 298, 6 மாதத்துக்கு 1448, 12 மாதம் அதாவது 1 இயருக்கு 2898 இந்த வேரியேஷனில் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து எஸ்டி பேக்கு. நீங்கள் ஒரு ஹெச்டி யூஸராக இருந்தாலும் இந்த எஸ்டி பேக்கை ரீசார்ஜ் பண்ணிக்க முடியும். அடுத்து ஹை டெஃபினேஷன் ஹெச்டி பேக் பார்க்கலாம். ஹெச்டி பேக் பொறுத்தளவுக்கு தமிழ் பேசிக் ஹெச்டி அப்படின்னு ஒரு பேக் இருக்குது. இது 1 மந்த்து கிடையாது. 6 மாதத்துக்கு 1198, 1 இயருக்கு 2198. இதில் வந்து பாதி தமிழ் சேனல்ஸ் வராது. மெயினாக Sun TV HD, KTV HD, Vijay TV HD, Zee Tamil HD, Colors Tamil HD இது மட்டும்தான் வரும். அடுத்து கலைஞர் குரூப் வராது. ராஜ் குரூப்பு, மெகா குரூப்பு இந்த மாதிரி நிறைய சேனல்ஸ் வராது. கலைஞர் குரூப்பில் கலைஞர் டிவி மட்டும் வரும். அடுத்து ஜெயா டிவி வரும். இந்த மாதிரி சேனல்ஸ் மட்டும்தான் வரும். அடுத்து மியூசிக்கில் பார்த்தீங்கன்னா சன் மியூசிக் மட்டும்தான் வரும். ஸோ இந்த பேக் வந்து நாங்கள் அதிகமாக ரெக்கமெண்ட் பண்ணுறது கிடையாது. ஒரு சில கஸ்டமர் பார்த்தீங்கன்னா எனக்கு சன் டிவி, கேடிவி, விஜய் டிவி ஓடுனா போதும் அப்படிங்கிறவங்களுக்கு மட்டும் இந்த பேசிக் ஹெச்டி வந்து நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். இது வந்து 6 மந்த் 1 இயர் மட்டும்தான் ரீசார்ஜ் பண்ண முடியும், 1 மந்த் கிடையாது. ஓகேங்களா? அடுத்து அல்டிமேட் தமிழ் ஹெச்டி பேக். இந்த பேக் தான் பெட்டரான பேக். நீங்கள் ஒரு ஹெச்டி யூஸராக இருந்தீங்க அப்படின்னா இந்த பேக் நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த ஒரு பேக் தான் கம்பெனி ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க.
1 மந்த்துக்கு பார்த்தீங்கன்னா 308. இந்த அக்யூரேட் அமௌண்ட்டுக்கு நம்ம ரீசார்ஜ் பண்ணணும் அப்படின்னா 1 மந்த்துக்கு வந்து ஆக்டிவேட் ஆயிரும் Tamil ultimate HD. Next 6 month 6 மாதத்துக்கு பண்ணணும் அப்படின்னா 1548. இந்த பேக்கு லாஸ்ட்டாக ப்ரீவியஸாக 1498 ரூபாய் கொடுத்துருந்தாங்க. இப்போ 50 ரூபாய் இன்க்ரீஸ் பண்ணி 1548 ரூபாய் கொடுத்துருக்குறாங்க. இந்த பேக் 1 இயருக்கு 3098. ஸோ இந்த பேக்கினுடைய ப்ரைஸ் எல்லாமே இது வந்து கம்பெனி ப்ரைஸு. உங்கள் அக்கௌண்ட்டு மைனஸில் இருந்தது அப்படின்னா நாங்கள் 50 ரூபா எக்ஸ்ட்ரா கேட்போம். ஸோ 50 ரூபா ரீசார்ஜ் பண்ணி தான் அந்த பேக் ஆக்டிவேட் பண்ண முடியும். நெக்ஸ்ட் இந்த அல்டிமேட் தமிழ் பேக்கில் ஏதாவது நியூ சேனல்ஸ் வந்து செட் பண்ணிக்கிறாங்களா அப்படின்னா எந்த சேனலுமே ஆட் பண்ண கிடையாது. ப்ரீவியஸ் பேக்கில் இருந்தது தான் இதுலேயும் செட் பண்ணிக்கிறாங்க. தமிழில் ஹெச்டி பேக்கை பொறுத்தளவுக்கு இந்த அல்டிமேட்டில் Sun TV, KTV, Vijay TV, Vijay super, Star Sports 1 Tamil, Colors Tamil இந்த மாதிரி ஹெச்டி எல்லாமே வந்துடும். இது ஒரு பெட்டரான பேக். ஜீ தமிழ், ஜீ திரை ஹெச்டி வேணால் எக்ஸ்ட்ரா தான் ஆட் பண்ணிக்கணும். இந்த இதில் பேக்கில் கிடையாது. ஸோ அடுத்து Sports 18 1 HD, Star Sports 2 HD, Hero Sport HD, Animal Planet, Discovery இந்த மாதிரி ஹெச்டி எல்லாமே வந்துடும். டோட்டலாக 18 ஹெச்டி கொடுப்பாங்க. நான் ஸ்க்ரீனில் சேனல் டீட்டெயில் காமிச்சிட்டு இருக்கிறேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க, பாஸ் பண்ணி கூட பார்த்துக்கோங்க. அவ்வளோதான். Next ultimate Tamil English plus HD இது தேவையில்லை. நம்ம அடுத்து ஏதாவது சேனல் சோனி நெட்ஒர்க்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா சோனி 10 5 10 2 இதெல்லாம் வேணும்னா எக்ஸ்ட்ரா ஆட் ஆன் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த பேக் நீங்கள் போக தேவையில்லை. ஓகே, Airtel DTH பொறுத்தளவுக்கு இந்த எஸ்டினா அந்த அல்டிமேட் எடுத்துக்கங்க, ஹெச்டினா அந்த அல்டிமேட் ஹெச்டி. இந்த ரெண்டு பேக்கு தான் பெட்டரான பேக். ரீசார்ஜை பொறுத்தளவுக்கு நீங்கள் கூகுள் பே, ஃபோன்பேல பண்ணாதீங்க. நீங்கள் எங்கள்கிட்ட கால் பண்ணி ரீசார்ஜ் வாங்கிக்கலாம். எங்களுடைய நம்பர் ஸ்க்ரீன் டிஸ்பிளே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். ரீசார்ஜ் பண்ணிவிட்டு பிக்சர் வந்ததுக்கப்புறம் நீங்கள் எனக்கு கூகுள் பே, ஃபோன்பேல மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. ஏன்னா அதெல்லாம் நியூ பேக்கு. நீங்கள் தேர்ட் பார்ட்டியில் ரீசார்ஜ் பண்ணால் பேக் ஆக்டிவேட் ஆகாது. உடனே அமௌண்ட் வந்து ஆக்டிவேட் ஆகிரும். உங்களுக்கு வந்து 5 மந்த் 4 மந்த் தான் வரும். ஏன்னா பழைய கரண்ட் பேக்கில் இருந்துச்சு அப்படின்னா அந்த பேக்லேயே செட் ஆகிக்கும். நியூ பேக் வந்து நீங்கள் வேல்யூ மாற்றி பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த பிரச்சனை வரும். நீங்கள் ரீசார்ஜ் பொறுத்தவரைக்கும் நீங்கள் டேரெக்டாகவும் கால் பண்ணுங்கள், இல்லைன்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ மறக்காமல் ஏர்டெல் யூஸருக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.